தேர்தல் வந்துவிட்டால் மக்கள் கடவுளாக மாறிவிடுவார்களா என்பதை அரசியல்வாதிகளிடம் இருந்துதான் கற்றுக்கொள்ள வேண்டியதாக மாறிவிட்டது. ஏனென்றால் மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வேட்பாளர்கள் மக்கள் மத்தியில் நற்பெயரை பெற வேண்டும் என்பதற்காக கால் வலியின் காரணமாக நான் பிரச்சாரத்திற்கு வருகிறேன், கால் ஊனமிட்டதாக நடித்துக்கொண்டு பிரச்சாரத்திற்கு வந்ததாக நாடகமாடிய சம்பவம் தற்பொழுது அரங்கேறியிருக்கிறது. வேறு யாரும் கிடையாது, திமுக தான் நம்பர் 1 திருடர்களாக இருக்கக்கூடிய திமுகவினர்கள் செய்யக்கூடிய சேட்டைகளை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டுள்ள வீடியோ தான் தற்பொழுது நாம் பார்க்க போகிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தென் சென்னை வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் வலது காலில் அடிபட்டதன் காரணமாக அவரால் நடக்க முடியாமல் வந்த வீடியோக்களை நாம் வேட்புமனு தாக்கல் செய்யும் பொழுது பார்த்திருப்போம். ஆனால் நேற்று தயாநிதி மாறன், தமிழச்சி தங்கப்பாண்டியன் மற்றும் சில எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் ஒரே இடத்தில் கூடிய பொழுது கேமரா இருப்பதை கூட பார்க்காத தயாநிதி மாறன் அவர்கள் உங்களது நடிப்பு மம்தா பானர்ஜியை விட சிறப்பாக இருக்கிறது என்றும் தென் சென்னையில் கண்டிப்பாக நீங்கள் அமோக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியடைவீர்கள் என்றும் அவர் கூறிய வீடியோ தற்பொழுது வைரலாக பரவி வருகிறது. கேமரா இருந்தால் ஒரு பேச்சு, கேமரா இல்லாமல் இருந்தால் ஒரு பேச்சு என்பதற்கேற்ப திமுகவினர்கள் ஒட்டுமொத்த கூட்டத்தை பற்றியான தகவல்களை அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். இப்படியுமா ஓட்டுக்களை பெறுவதற்கு மக்களை ஏமாற்றக்கூடிய வகையில் செயல்படுகிறார்கள்? ஓட்டுக்களை பெறுவதற்கே இவ்வாறு ஏமாற்றுகிறார்கள் என்றால் ஓட்டுக்களை பெற்று அரியணையில் அமர்ந்த பிறகு மக்களை கொஞ்சம் நஞ்சம் அல்ல, சிறு உதவிகள் கூட கிடைப்பதற்கு அவர்களுக்கு லஞ்சம் கொடுத்தால்தான் நடக்கும் என்ற நிலைமை உருவாகிவிடும். தற்பொழுதே அதுதான் இருக்கிறது. சின்ன உதவி பெறுவதற்கே பல ஆயிரங்கள் செலவிடப்படுகிறது. இதுவே மீண்டும் திமுகவின் ஆட்சியாக மாறிவிட்டாலோ அல்லது மத்தியில் இவர்களது பெரும்பான்மை அதிகமாகிவிட்டாலோ தமிழர்களின் நிலைமை மிக மோசமாக மாறிவிடும் என்று அண்ணாமலை அவர்கள் கூறியுள்ளார். ஒட்டுமொத்தமாக ஆ. ராசாவாக இருக்கட்டும், கனிமொழி, தமிழச்சி தங்கப்பாண்டியன், தயாநிதி மாறன் அவர்கள் இவர்கள் அனைவரும் மீண்டும் இரண்டாவது முறையாக வேட்புமனு தாக்கல் செய்து திமுகவின் தலைமை இவர்கள் வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள். இவர்கள் ஏற்கனவே அத்தொகுதி மக்களிடம் அவப்பெயரை பெற்றிருக்கக்கூடிய நிலையில் எந்த காரணத்திற்காக, எந்த நம்பிக்கைக்காக இவர்கள் மீண்டும் வேட்பாளராக திமுகவின் தலைமை அறிவித்திருக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் நீலகிரி எடுத்துக்கொள்ளலாம். ஆ. ராசா அவர்கள் 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் பிரச்சாரத்திற்காக வந்தார். தற்பொழுது 2024ஆம் ஆண்டு தான் அவர்களது முகத்தையே நாங்கள் பார்க்கிறோம் என்று அப்பகுதி மக்கள் வேட்புமனு தாக்கல் செய்யும் பொழுது குறிப்பாக ஆ. ராசாவை விரட்டியடித்த சம்பவத்தை நாம் வீடியோ மூலமாக பார்த்திருப்போம். இதே சம்பவம் தான் தூத்துக்குடியிலும் கனிமொழி அவர்களை விரட்டிய சம்பவத்தையும் நாம் வீடியோ மூலமாக பார்த்திருப்போம். என்ன தைரியத்தில் இவர்கள் வெற்றியடைவார்கள் என்று திமுகவின் தலைமை இவர்களை வேட்பாளராக அறிவித்திருக்கிறது என்பதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களது நாடகத்தை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக.